அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீசந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டிய நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று மகாபெரிவா மேனால படுத்துட்டு எழுந்துக்கிறான். எழுந்து காலை கீழே வச்சு உட்காண்ட்ருக்கா, தொங்க போட்டுட்டு உட்காண்ட்ருக்கா ரொம்ப நேரம். அப்போது ஒரு வயதான ஒரு பக் ஒரு மா மாமி வர, பாட்டி பெரிவாள்கிட்ட அடிக்கடி வரவா. பெரிவாளுக்கு ஆர்த்தி எடுக்கிறதுக்கோ இல்லை விஸ்வரூப தரிசனமோ கால வேளையிலோ என்னோ தெரியல, வரா. பெரிவாளை பார்க்குறா. பெரியவா காலை பார்க்குறா. அந்த மாமி பெரியவா கால் புஸ்ஸுன்னு வீங்கியிருக்கு. பயந்து போய்ட்றா, யானை கால் வந்த மாதிரி வீங்கியிருக்கு பெரிவாளுக்கு. பெரிவாளுக்கு இப்படி கால் வீங்கியிருக்கே, பெரிவாளுக்கு இப்படி கால் வீங்கியிருக்கேங்கிற மாமி. எல்லா வியாதியும் எல்லார் வியா உடம்பையும் குணமாக்குற குணமாக்குறேள், உங்களுக்கு இப்படி கால் வீங்கியிருக்கே, நீங்கள் சித்த பெரியவா கொஞ்சம் உங்களுடைய அந்த உடம்பை பார்த்துக்கணும், காலை நல்ல டாக்டராக பார்த்துக்கணும், கால் வீங்கியிருக்கு பெரியவா சித்த பார்த்துக்கணும் அப்படின்னு பெரியவாள்கிட்டயே சொல்கிறான். பெரியவா உடனே, என்ன கால் வீங்கியிருக்கா, அதுக்கு தானே சொல்கிறேன், நீ போயிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வா அப்படிங்கிற. அரை மணி நேரம் கழிச்சு வா, நான் உனக்கு சொல்கிறேன் அப்படி. மாமி போயிடுறான், ஏதோ வேலையாக உள்ளூர்கார அளத்துல ஆற்றுக்கு போயிட்டு திரும்பி வரான். அதுக்குள்ளே இந்த மாமி வரத்துக்குள்ளேயும் பெரியவா வந்து திருப்பியும் தன்னுடைய ஜபம் இருக்கிறதுனால பத்மாசனத்தை போட்டுண்டு ஒரு மணி ஜபத்தில் பெரியவா உட்காண்டுறான். ஒரு மணி ஜபம் முடிஞ்ச கையோட அந்த மாமி வரத்துக்கும் சரியாக இருக்கு. பெரியவா திருப்பியும் காலை தொங்க போட்டுருக்கா. மாமி வரா, இப்போ பாரு என் காலை அப்படிங்கிறா. பார்த்தா கால் நன்னா வடிஞ்சு போய் அழகாக நார்மலாக இருக்குது. எப்படி அரை மணி நேரத்துக்குள்ளே அந்த கால் வீங்கி இருந்தது, அப்படியே வடிஞ்சு போயிடுத்து. ஆச்சரியம் மாமிக்கு. நன்னா குணமாயிடுத்தே எப்படின்னு தெரியலையே, மக பரமேஸ்வரா பரமேஸ்வரான்னு மாமி நமஸ்காரம் பண்ணுறா. பெரியவா எதுவும் சொல்லலை. எதுக்கு சொ எதுக்கு இதை சொல்ல வருதுன்னா, மகான்கள் ரமண மகரிஷியே சொல்லுவா, எல்லாருடைய இந்த உடம்பு வியாதிகளையும் அவ வாங்கிண்டு அதை வாங்கிட்டு அதை குணப்படுத்தி பாவாளே. அவர் ஸ்டே அந்த மாதிரி ரமணர் அப்படி பண்ணி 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 தான் அவருக்கு கடைசியில் அந்த புற்றுநோய் வந்தது அப்படின்னு சொல்லுவா அவருக்கு. இல்லைன்னா அவருக்கு ஏது கர்மா, ரமணருக்கு பகவானுக்கு ஏது, ரமண பகவானுக்கு ஏது கர்மா? கர்ம வினைன்னு சொல்ல முடியாது. பக பக்தாளுடைய வலிகளையும் வேதனைகளையும் வியாதிகளையும் மகான்கள் அவ உள்ள வாங்கிண்டு அவ பக்தாளுடைய அந்த வியாதிகளை குணமாக்கி தான் வாங்கிண்டு அதை தன்னை தான் கொஞ்சம் ரெண்டு நாள் அதை அனுபவிச்சுட்டு அப்புறமா அதை வந்து குணப்படுத்தி பாவா. அந்த மாதிரி சொல்லப்படுறது. அப்படித்தான் பெரிவாளும் பண்ணியிருப்பாளோ என்னமோ, யாருக்கு என்ன காலில் வீங்கியிருந்ததோ தெரியல, தான் வாங்கிட்டாளோ என்னமோ தெரியல. அப்புறம் பார்த்தா அந்த கால் வந்து குணமாயிடுது. அரை மணி நேரத்தில் குணமான ஒரு அதிசயத்தை அந்த மாமி அன்னைக்கு பார்க்குறா. ஆச்சரியமாக இருக்கு. கோஇன்சிடென்ஸாக நம்ம சொல்லிக்கலாம், பெரியவா வந்து காலை தூக்கி தொங்க விட்டுருந்தா வீங்கியிருக்கு, அப்புறம் வந்து மடித்து வச்சிருந்தால வடிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இப்படியும் இருக்குது. பெரியவா அது மாதிரி நிறைய அனுபவங்கள் இருக்குது. பெரியவா தான் அந்த வேதனையை உள்வாங்கிக்கிறான். மகான்கள் அப்படி பண்ணுவா, உள்வாங்கிப்பா. தான் அந்த வேதனையை உள்வாங்கிண்டு அதை ரெண்டு நாள் ஒரு நாள் இது பண்ணிட்டு அப்புறமா அதை எடுத்து தனியாக அது தனியாக அப்படி வைக்கிற மாதிரி வா எடுத்து அதை வச்சுருவாள் அந்த வேதனையும் வலியையும். ஒரு தரம் அப்படி தான் ஒரு ஒரு இது கட்டை மாதிரி போட்டிருக்கு, பலகை மாதிரி இருக்குது தரையில். அது அது இப்படி இப்படியும் ஆடுற மாதிரி இருக்கானா, ஆடலை, அப்படியே தான் இருக்கும். அது யார் ஒரு ஒரு பக்தர் வர அடிக்கடி வரவர், பெரியவா உட்காண்டிருக்கா. என்ன அப்போ வந்து ஒரு திடீர்னு பார்த்தா அந்த க கட்டை வந்து கிடு கிடு கிடுன்னு ஆடுறது, நடுங்கிற மாதிரி ஆடுறது. இதை சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்னன்னா, இது என்ன கட்டை ஆடுறதுன்னு பார்க்குறியா, நான் தான் எனக்கு என் ஜுரத்தை கொஞ்சம் நேரம் அதில் இறக்கி வச்சுருக்கேன் அப்படின்னாலாம் பெரியவா. அப்படி மகான்கள் அந்த அவளுடைய வலிகளை கூட சில சமயம் கொஞ்ச நேரம் வெளியில் இறக்கி வச்சுட்டு திருப்பியும் போட்டுக்கிற அளவுக்கு அவளுடைய அந்த தபஸ் வலிமை அப்படி. அப்படிதான் சிவாஜி மன்னரோட அந்த குலகுரு சமர்த்த ராமதாசர் ஒரு தரம் நல்ல அவருக்கு ஜுரமோ என்னமோ போர்வை போத்தின்னு இருக்கார். ராஜா வரான்னு உடனே அந்த போர்வேல அந்த ஜுரத்தை இறக்கி குளிரை இறக்கி வெளியில் வச்சுட்டு ராஜாட்ட பேசுகிறார். அப்புறம் எடுத்து போத்திக்கிறார். அந்த ஜுரம் வந்து அதில் இறங்கியிருக்கு. அந்த மாதிரி கதைகள் உண்டு சமர்த்த ராம ராமதாசர் கதையில். சிவாஜி மன்னருடைய குரு, ராஜகுரு.
அது மாதிரி இந்த மகான்களுடைய தபஸ் வலிமை, அவள் அந்த வலியை வாங்கிக்கிறா. அது மாதிரி அன்றைக்கி வீங்கி இருந்தபோது பெரியவாள் அன்றைக்கி யாரோ பார்க்க வந்தாலோ என்னமோ, கால் வீங்கி இருந்ததோ என்னமோ, பெரியவா அந்த வலியை வாங்கிண்டாலோ என்னமோ, அது பெரியவா தான் வெளியில் சொல்லிக்க மாட்டா. ஆனால் அந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு, நட நடத்தியிருக்கா பெரியவா அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது மாதிரி நிறைய புஸ்தகங்களையும் படிச்சிருக்கேன். பெரியவா வந்து இந்த மாதிரி மற்றவா வலியை வாங்கிக்கிறா, ரமண மக பகவான் வாங்கிப்பார் இல்லையா, அது மாதிரி வாங்கிக்கிறா அப்படின்னு நம்ம ஏ அப்படிதான் பின்ன எப்படி குணமாறுது எல்லாருக்கும் இல்லையா? அந்த மாதிரி பெரியவா குணமாக்குற சக்தியும் உண்டு. சில சமயம் தானும் அந்த வலியை வாங்கிக்கிறா அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுறது உண்டு. ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, சந்திரசேகர பாகிமாம், சந்திரசேகர ரக்ஷமாம்.